ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, தோட்டத்தில் வந்து நிறையா கத்திரி நாற்று இருக்குது. அது எல்லாமே நெருக்கமாக ஒரே இடத்துல இருக்குது. அதெல்லாம் தள்ளி தள்ளி எடுத்து வச்சு ஊண்டணும்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே தான் இருந்தேன். நிறையா பேர் சொன்னாங்க, இப்படி இருந்தால் குப்பை மண்டிக்கிறோம், ஒரு கா செடி கூட நல்லா காய்க்காது, இது கத்திரி வந்து நல்லா பெருசாக வரும், அதனால் தள்ளி தள்ளி எடுத்து ஊண்டி வைப்பான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து நாளைக்கு பண்ணுவோம், இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பண்ணுவோம் அப்படின்னு த போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இது வந்து மொச்சை போஸ்ட்போன் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ வந்து இன்றைக்கி வந்து ஒரு புக்கு படிச்சுட்டு இருந்தேன், அர்த்தமுள்ள இந்து மதம்னு சொல்லிட்டு கண்ணதாசன் சார் வந்து அதில் சொல்லியிருப்பாங்க, நெல் விதைத்தவன் தானே நெல் அறுப்பான், சும்மா உட்காந்துருந்தவன் எப்படி நெல் அறுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது அவங்க பாணியில் சொல்லியிருந்தாங்க. நான் எனக்கு உடனே வந்து ஆஹா, நம்ம வந்து கத்திரி நாற்று எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறையா கண்டென்ட் வந்து அந்த புக்கில் இருக்குது. அதாவது வந்து அவங்களோட இளமை பருவத்தில் என்னுடைய வயசில் நான் நிறையா தவறுகள் செய்து காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. காலத்தில் வந்து நமக்கு நல்ல வ தொ தொழில் வர்றப்போ, நல்ல காசு வர்றப்போ சேமித்து வச்சுருக்கணும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இளமை காலத்தில் நம்ம ரொம்ப இது பண்ணி நம்ம உடலை வந்து கெடுத்துக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் நிறையா அதில் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து தான் அப்படின்ற ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது, அதையும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா குழிகள் எல்லாத்தையும் தோண்டி இந்த கத்திரி நாற்று வைக்கிறதுக்கு பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து ஒரு அந்த கண்ணதாசன் சார் சொன்னதில் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஞானி, ஒரு துறவி வந்து அவருக்கு எதுவுமே, துறவினாவே வந்து ஆசைகளுக்கு அப்பாற்பட்டவங்க, அவங்களுக்கு தேவைகளே இருக்காது, எதுவுமே அவங்களுக்கு தேவை கிடையாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு துறவி வந்து சூரியனோட ஒளி வாங்குறதுக்காக துண்டு விரித்து படுத்திருக்காங்க. அப்போது அந்த வழியாக வந்த அலெக்சாண்டர், அலெக்சாண்டர்னாவே உலகமே பயப்படுற அலெக்சாண்டர் வந்து நான் அலெக்சாண்டர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது வந்து அந்த துறவி சொல்கிறாரு, அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அலெக்சாண்டர் சொல்கிறாரு, உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாரு இந்த துறவி. அதுக்கு அந்த அலெக்சாண்டர் சொல்கிறாரு, என்ன வேணும் உனக்கு, பொருள் வேணுமா, இல்லை பொன் வேணுமா, இல்லை உணவு வேணுமா, என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா, உங்களுடைய நிழல் வந்து சூரிய ஒளியிலேருந்து என்னைய மறைக்குது, எனக்கு ம வராமல் மறைக்குது அப்படின்னு சொன்னாராம். அவருடைய பதிலை கேட்டு அலெக்சாண்டருக்கு தன்னுடைய தான் அப்படிங்கிற ஆங்காரமே அவர் அகங்காரமே குறைஞ்சிருச்சான், போயிடுச்சாமா. அவர் அப்படியே பிரமித்து போயிட்டாராம் அலெக்சாண்டர், என்ன இப்படி ஒரு பதிலை சொல்கிறாரு, நம்ம என்ன வேணும்னு கேட்குறோம், இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு அப்படி இருந்துச்சான். அந்த மாதிரி மனுஷன் மனிதர்களுக்கு வந்து தான் அப்படின்ற ஒரு ஆள் அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம புக்ஸு நிறையா படிக்கிறப்ப தான் வந்து நம்மளே ஒரு சில நேரம் ஒரு ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சிச்சாலும் நமக்கு இது தெரியுது அது தெரியுது அப்படின்னு நமக்கு ஒரு மைண்ட்லேயே நமக்கு ஒரு செட் பண்ணி வச்சுருப்போம், நம்ம பெரிய ப்ரில்லியண்ட்டுன்னு சொல்லிட்டு. நம்ம ப்ரில்லியண்ட்டுன்னு நினச்சாலும் நம்ம வந்து இந்த மாதிரி கதைகள் கேட்குறப்போ நமக்கு வந்து ஹெட் வெயிட் இருக்கக்கூடாது, நமக்கு வந்து கர்வம் வரக்கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து புத்தகங்கள் படிக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு இமேஜினேஷன் பவர் வருது. இப்போ இந்த கதையை கேட்குறப்ப நமக்கு அலெக்சாண்டர் கண்ணுக்குள்ளே வந்திருப்பார், இந்த துறவின்னு எல்லாமே நம்ம இமேஜினேஷன் பண்ணி பார்த்துருப்போம். இந்த மாதிரி பண்ணுறப்பெல்லாம் நமக்கு ஞாபக சக்தி அதிகமாகுது. இந்த மாதிரி அதனால் நம்ம நிறையா புத்தகங்கள் படிக்கணும். நான் இப்படி வந்து நிறையா கத்திரி நாற்று வந்து ஊண்டி வச்சுட்டேன். அந்த குழி ஒவ்வொன்றையாக ஊண்டி வச்சுட்டேன். நானே வந்து இந்த கையில் ஃபோன் வச்சுட்டு இந்த கையில் ஊன்றதுனால கொஞ்சம் வந்து சரியாக இல்லாமல் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. ஆனால் எல்லா செடிகளுமே எல்லா நாற்றுமே ஊண்டி வச்சதுக்கு பின்னாடி கொஞ்சம் சோகமாயிட்டாங்க. அது எதுக்கு அந்த சோகம்னா கார்டனிங் பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து நம்ம செடியை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறப்போ டிரான்ஸ்பிளான்டேஷன் ஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஷாக் போகிறதுக்கு ஒரு டூ டேஸ் ஆகும். அதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. இப்போ வந்து கத்திரி எல்லாமே ஊண்டியாச்சு, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து ஒரு இடத்துல எங்கள் வீட்டில் வந்து சேப்பங்கிழங்கு வந்து கொஞ்சம் லைட்டாக முளைச்ச மாதிரி இருந்துச்சு. அதுவும் கடையில் நான் போனப்போ ஒரு சேப்பங்கிழங்கும் முளைச்சது வாங்கிட்டு வந்தேன். அதையும் ஊண்டி வச்சிடலான்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டு வந்து எப்போவுமே இருந்திருக்கு. ஆனால் சமீபமாக கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுவும் ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து வாழ்ந்தோம் இருந்தோம் மறைந்தோம்னு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று இந்த சமுதாயத்துக்கு பண்ணணும், இந்த பிரபஞ்சத்துக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால விலங்குகள் தான் வந்து வாழ்ந்தோம் இருந்தோம் மறைந்தோம்னு இருப்பாங்களாமா. மனிதர்கள் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் உதவியாக இருக்கணும், இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும். அதனால் இந்த இயற்கை விவசாயம்லாம் நம்ம பண்ணுறது மூலமாக நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். பின்னாடி வந்து பெரிய வயல்லாம் வாங்கி பண்ணலாம். இப்போ அளவுக்கு நம்ம வீட்டு அளவுக்கு பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப கம் டஃப்பு தான் இந்த கார்டனிங்கிறது வந்து கொஞ்சம் ரொம்பவே டஃப் தான். இப்போ இந்த சேப்பங்கிழங்குலாம் வந்து ஏழு மாதம் எட்டு மாதம் ஆகும் இது விளைஞ்சி வர்றதுக்கு. எல்லாமே இப்போ ஒரு விதை போட்டதுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோன்னா அடுத்தடுத்து பூச்சி வருது, வெட்டுக்கிளி வருது, ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த பார்த்திங்கன்னா இந்த மண்ணில் வந்து மண்புழு இருக்குது. மண் வளம் இந்த இடத்துல நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நம்ம தொட்டிலே இதில் வச்சோன்னா இந்த இலையெல்லாம் கடிச்சிருது. இப்போ முன்னாடி ஒரு மொச்சை கூட பார்த்தீங்கள, அது நிறைய ஓட்டை ஓட்டையாக வந்திருக்கும். அந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வருது. எதுவுமே இந்த உலகத்தில் ஈஸி கிடையாது போல இருக்குது. ஒன்று ஒன்றா நம்ம வச்சுட்டே வருவோம், நம்மளால் முடிஞ்சதை முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம் பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா கீரை வச்சுருந்தேன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. கீரை சரியாகவே எனக்கு வரல. ஆனால் இப்போ வந்து மல்லித்தழை போட்டு விதை போட்டு, அது ரொம்ப டஃப்பு. ஆனால் எனக்கு மல்லித்தழை ரொம்ப பிடிக்கும். ஆனால் சரி ட்ரை பண்ணி தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி அது நல்லா முளைச்சி வருது. இன்னும் நல்லா முளைச்சி கீரை ம மல்லித்தழையாக வந்த பின்னாடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். அப்புறம் வந்து பஞ்சகாவியா வந்து ஒரு ஸ்மால் குவான்டிட்டியில் எப்படி செய்கிறது, சின்ன கார்டன் வச்சுருக்கவங்களுக்குலாம் கொஞ்சமாக பண்ணால் போதும்ல அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி பாத் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸ்மால் குவான்டிட்டியில் எனக்கு கொஞ்சம் சின்ன கார்டன் தான், அதுக்கு அவ்வளோ தூரம் அவ்வளோவே போதும்னு சொல்லிட்டு அது மாதிரி கம்போஸ்ட்டுமே வெஜிடபிள் வேஸ்ட்லேருந்து எடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.